வணக்கம். என்னுடைய பேர் அகத்திய சித்தன். இந்த உலக மாற்றம் தமிழக மாற்றத்திலேருந்து ஆரம்பமாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னால் ஒரு 2 வீடியோ வந்திருக்கு. சப்போஸ் இந்த வீடியோவுக்கு டைரெக்டாக வந்திருந்தீங்கன்னா முதல்ல அந்த 2 வீடியோ பார்த்துட்டு இது வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. இந்த எம்பி எலெக்ஷனில் நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு தமிழனும் என்ன பண்ணணும்? ஸோ இப்போ இந்த எம்பி எலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக ஒட்டு மொத்தமாக 2 அணியாக பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா மோடிக்கு கீழே ஒரு அணி, இன்னொன்று காங்கிரஸுக்கு கீழே ஒரு அணி, 2 அணி. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்கு முன்னால் நம்ம சில விஷயங்களை அனலைஸ் பண்ணணும். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். இது வந்து கண்டிப்பாக நம்ம அனலைஸ் பண்ணணும். ஒருத்தர் வந்து என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க, அதில் எது எதெல்லாம் நல்லது, எது எதெல்லாம் கெட்டது, அதை பேஸ் பண்ணி நல்லது நிறைய இருக்கா, கெட்டது நிறைய இருக்கா, அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ முதல்ல வந்து மோடி எடுத்துக்கலாம். மோடி இந்த அஞ்சு வருஷத்தில் நமக்கு என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எல்லாருக்கும் ஆதார் கார்டு கொடுத்துருக்காரு. அது ஒரு உண்மையாலுமே ஒரு நல்ல விஷயம்னு நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இதுக்கு முன்னால் எங்கே போனாலும் பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொண்டா, இந்த ஓட்டர் ஐடி கொண்டு வா, பேன் கார்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமான ஐடி ப்ரூஃபுக்கு வித்தியாசமான விஷயங்கள்லாம் கேட்பாங்க. இப்போ எல்லாமே சென்ட்ரலைஸ் ஆகிடுச்சு. அதாவது என்ன அப்படின்னா ஒரே ஒரு ஆதார் கார்டு மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா எல்லாமே அதிலிருந்தே பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டாக ஐயிலேருந்து கை ரேகை வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. ஒருத்தர் வந்து மிஸ் ஆகிட்டாருனா கூட, இல்லை ஏதோ ஒரு அனாதை பணம் குறைந்ததுன்னா கூட, அது எப்படின்றத யாருன்றதை ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஓகே, இது ஒரு நல்ல விஷயம். பட் இது என்ன அப்படின்னா ஆளுக்கு ஒரு அட்டை கொடுத்தது ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு நம்ம ஏற்றுக்க முடியாது. ஆளுக்கு ஒரே ஒரு அட்டை, அது ஒரு 10 ரூபா ஒருத்தருக்குன்னு வச்சுக்கலாமே. இதை வந்து ஒரு பெரிய சாதனையாக வந்து நம்ம கண்டிப்பாக கன்சிடர் பண்ண முடியாது. இது இல்லாமல் வேறு என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா நீட் எக்ஸாம் கொண்டு வந்தார். இந்த நீட் எக்ஸாமில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ 2500 பேர் தமிழ்நாட்டில் வந்து வருஷத்துக்கு படிக்க முடியும் அப்படின்னா, புதுசாக என்ட்ராக முடியும்னா, இந்த நீட் எக்ஸாம் மூலமாக அந்த 2500 பேர் தமிழர்களுக்கு இடம் கிடைக்கிறதே இப்போது பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா அது சென்ட்ரலைஸ் ஆகிடுச்சு. அந்த சென்ட்ரலைஸ் ஆனது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாத ஒரு பாடத்திட்டத்தை வச்சுருக்கிறவங்க டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதை பற்றி ஒன்றுமே வந்து நமக்கு வந்து டைம் கொடுக்கல.
டெஸ்ட் அட்டன் பண்ணி அதில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து சீட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு நியாயமாக நடக்கும், நம்ம பசங்களுக்கு உண்மையாலுமே வந்து எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு வந்து எவ்வளோ உத்தரவாதன்றது நமக்கு தெரியாது. இதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, லட்சக்கணக்கான பேர் 12வது முடிச்சுட்டு நீட்டுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் 2 வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இன்னும் உக்காந்துட்டு இருக்காங்க. நான் நீட்டு பரீட்சை எழுதி நான் கண்டிப்பாக டாக்டராக தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி உக்காந்துட்ருக்காங்க. இதன் மூலமாக ஹியூமன் ரிசோர்ஸு அவங்களுடைய பணம் நிறைய வேஸ்ட் ஆகிருக்கு. இதெல்லாம் என்ன சார் அப்படின்னா, வெறும் 2500 பேருக்கு உதவி செய்கிற பேர் வழின்னு என்டையர் இந்தியாவையே ஒரு தவறான திசையில் கொண்டு போகின்றது கண்டிப்பாக மன்னிக்க முடியாத ஒரு குற்றமாக நான் நினைக்கிறேன். ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டினுடைய கவனத்தையும் நீ வந்து நீங்கள் படிக்கணும், இப்படி படிக்கணும், அப்படி படிக்கணும், நீ கோச்சிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரை வாழ வைக்கிறதுக்காக இது நடந்தது அப்படின்றது தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போயும் மேனேஜ்மெண்ட் கோட்டா இருக்குது. அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவிலேயே போனோம்னா 1 கோடி ரூபா வருஷத்துக்கு பே பண்ணி எம்பிபிஎஸ் முடிக்கிறதுக்கு 4 கோடி செலவாகும் அப்படிங்கிற மாதிரி கூட இன்னும் இருக்கத்தான் செய்யுது. அதனால் நீட் எக்ஸாம்னால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறத விட அதனால் நிறைய தொந்தரவுகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி டிமானிட்டைசேஷனால் என்ன மக்களுக்கு நன்மை நடந்தது அப்படின்றது இது வரைக்கும் நிச்சயமாக நமக்கு தெரியல. யாரும் எதுவும் குறிப்பிட்டு சொல்லலை. பெட்ரோல் விலை அதிகமாகிடுச்சு. 94 ரூபாய்க்கு போன பெட்ரோல் விலை 5 மாநிலத்தில் தோல்வி அடைஞ்ச உடனே எப்படி 74 ரூபாயிலேயே நிற்கிது அப்படின்றது மக்களுடைய கேள்வியாக இருக்குது. அது எப்படி உண்மையாலுமே 94 ரூபாயை தாண்டி போகும்போது அது கீழே வரக்கூடாது இல்லை, அது எப்படி 5 மாநிலத்தில் வந்து தோல்வி அடைஞ்ச உடனே 74 ரூபாயிலேயே எப்படி நின்று போச்சு, உலகத்தில் இருக்கிறவங்களாம் அப்போது இப்போ ஃப்ரீயாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு வந்து மக்கள்கிட்ட ஒரு கேள்வி வருது. அப்போது இது ப்ரீ பிளான்டு மேனிப்புலேஷன் நடக்கிறது நல்லா தெரியுது. ப்ரீ பிளான்டாக மேனிப்புலேஷன் நடக்குது. அதுக்கு அடுத்தது ஜிஎஸ்டினால் எல்லாமே சென்ட்ரலைஸ் ஆகிடுச்சி அப்படின்னு சொன்னாங்க. பட் என்ன அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டினால் நிறைய பேர் அழிஞ்சிருக்காங்க. டிமானிட்டைசேஷன் ப்ளஸ் ஜிஎஸ்டினால் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் என்னுடைய பிஸ்னஸ் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்றது தெரியல. சப்போஸ் யாரெல்லாம் மோடியினுடைய திட்டத்தினால் உண்மையாலுமே பெனிஃபிட் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவருக்கு மட்டும், அவங்க மட்டும் மோடி சார்பாக யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடலாம் கண்டிப்பாக. இல்லை சார் குழப்பமாக இருக்குது, அவர் வந்து பண்ணதுனால எனக்கு நேரடியாக எந்த விதமான பெனிஃபிட் வந்து வர்ற மாதிரி தெரியல, வந்த மாதிரி தெரியல அப்படின்னா அப்போது என்ன பண்ணலாம்? சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா காங்கிரஸ் வந்து வேறு சிலரோட கூட்டணி வச்சு அவங்க ஒரு பக்கம் நிற்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் சென்ட்ரலில் வந்தால் நமக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா பெருசாக ஒன்றும் அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி தெரியலைங்க. காங்கிரஸினுடைய ஆட்சியில் தமிழ்நாட்டுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஸ்பெசிஃபிக்காக எதுவும் கிடையாது. பட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இலங்கை தமிழர்களை படுகொலை செய்யும் போது பார்த்துக்கிட்டு சும்மா வேடிக்கை பார்த்தாங்க. என்ன ஏதுன்னு கூட கூப்பிட்டு கேட்கல. ஏன்னா அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்கள் தானே, அதனால் என்ன அப்படின்ற ஒரு ஃபீலோடு அவங்க இருந்தாங்களா என்னன்றது தெரியல நமக்கு. மொத்தத்தில் மோடி வந்தாலும் சரி, காங்கிரஸ் வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக எந்த விதமான மிகப்பெரிய மாற்றமும் வரப்போவது கிடையாது. கண்டிப்பாக மாற்றம் வருது அப்படின்னா ஒரு 40 குடும்பங்களில் மாற்றம் வரும். அந்த 40 குடும்பம் யார் அப்படின்னா, இந்த 40 பேர் ஜெயிக்கிறாங்க பாருங்கள், அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட் அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மக்களாகிய நமக்கு அவங்களால் நிச்சயமாக உதவி வருமான்றதை சொல்ல முடியாது. என்ன நம்ம இந்த சுச்சுவேஷனில் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, ஜல்லிக்கட்டால் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர்? ஏன்னா மாணவர்கள் வந்து மெரினாவில் உட்காந்துருக்காங்க, திடீர்னு கூப்பிட்டு கல்லுலாம் வந்துருச்சுப்பா, கிளம்புறவங்க கிளம்பு, இல்லைன்னா நாளைக்கு என்ன நடக்கும்னே தெரியாது அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பியிருக்காங்க. அப்போது அதுக்கு அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்காக ஏதேதோ கலவரம், இவங்களே ஏதோ கொளுத்துற மாதிரிலாம் நம்ம வீடியோலாம் பார்த்தோம், போலீஸ்காரங்களே கொளுத்துற மாதிரி, எது உண்மை என்னன்னு தெரியல. ஸோ மொத்தத்தில் அமைதியாக போய்கிட்டு இருந்த ஒரு எதிர்ப்பு, அது ஜல்லிக்கட்டு வந்து நிறுத்தணும் அப்படிங்கும்போது ஒரு எதிர்ப்பை தெரிவித்தாங்க. ஸோ அதை அடக்குமுறையை உபயோகப்படுத்தி அடக்கியிருக்காங்க. அதே மாதிரி தஞ்சாவூரில் கண்டிப்பாக வந்து எல்பிஜி கேஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உக்காந்துட்ருக்காங்க. இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்கன்றதுக்காக இதெல்லாம் அப்படியே விட்டுட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. கொஞ்சம் அவங்களுக்கு ஹோல்டு கொடுத்தா கண்டிப்பாக இங்கே வந்து உட்காந்து நான் செய்கிறதே செய்வேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்தது, யார் உண்மையாலுமே சுட்டாங்க, எப்படி வந்து யார் ஆர்டர் கொடுத்தாங்கன்றது இது வரைக்கும் தெரியல. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம எதிர்ப்பை எப்படி தெரிவிக்கலாம்னா, அங்கங்கே கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு பதிலாக இந்த தேர்தலில் இப்போ 8 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்கோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 4 கோடி பேராவது நோட்டாவில் போடணும். அதாவது யாரும் எலிஜிபிள் கேண்டிடேட் கிடையாது அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம எதிர்ப்பை காமிக்கலாம். இதுதான் இப்போதைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏதோ இங்கே இருக்கிற மக்கள் ஏதோ ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணும்.
2018 மத்திய பிரதேசத்தில் நடந்த தேர்தலில் கண்டிப்பாக நிறைய பேர் நோட்டாவுக்கு ஓட்டு போட்டாங்க. அதனுடைய ரிசல்ட்டு தான் 94 ரூபாயில் இருந்த பெட்ரோல் விலை 74 ரூபாய்க்கு அப்படியே வந்து நின்னதுக்கு காரணம் அதுதான். அதே மாதிரி ஒரு தவறை நம்ம எடுத்து சொல்லும்போது மட்டும்தான் கண்டிப்பாக அவங்க கொஞ்சம் அப்படி பிரேக் போடுவாங்க. இல்லைன்னா அவங்க போய்கிட்டு இருக்கிற வேகத்திலே, அவங்க சிந்தனை வேகத்திலே போயிட்டு இருப்பாங்க. நம்ம செய்கிறதெல்லாம் சரி. ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா மோடி வந்து எதுக்குமே பதில் சொல்ல மாட்டார். அவருக்கு இஷ்டப்பட்டால் வேறு எங்கேயாவது போய் வேறு நிகழ்ச்சியில் இருக்கும்போது அங்கே பதில் சொல்லுவார். பாராளுமன்றத்தில் கூப்பிட்டு கேட்கும்போது அங்கே பதில் சொல்கிறது இல்லை. ஸோ ஆகையினால நம்ம ஒரு பிரேக் கொடுக்கணும்னு நினச்சோம்னா உண்மையாலுமே சரியான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ குழப்பத்தில் இருக்கோம். யார் வந்தாலும் நல்லது நடக்க போகிறதில்லன்னு தெளிவாக தெரியுது. கண்டிப்பாக நம்ம எல்லோரும் ஓட்டு போடணும். பட் ஓட்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பெனிஃபிட் அடைஞ்சிருந்தீங்கன்னா அப்போது நீங்கள் அவங்கள தேர்ந்தெடுங்க. இல்லை குழப்பமாக இருக்குது அப்படின்னா யோசிக்காமல் நோட்டாவில் கண்டிப்பாக உங்களுடைய வாக்கை வந்து பதிவு செய்யுங்க. அடுத்தது நம்மளுடைய தமிழ்நாட்டை நம்ம எப்படி முன்னேற்றுறது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். வாங்க, thank you.